எல்லாம் வல்ல திருப்போரூர் கந்தசாமி பெருமான் திரு அருளாலும் திருப்புகழ் அருளிய அருணகிரிநாதருடைய குரு அருளாலும் ஐ பக்தி பசியில் தொடர்ந்து பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பேரன்பர்களே, உலகம் முழுதும் விரவி இருக்கின்ற அன்பர்கள் சிறந்த முறையிலே கேட்கிறார்கள். என்ன காரணம்? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அதாவது திருக்குறள் எப்படி பாடுகிறார் பாருங்க திருவள்ளுவர். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அதோடு நிறுத்திருக்கலாமே. பிறகு சொல்கிறார் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நம்ம ஆட்களுக்கு எல்லாவற்றையும் அழுத்தம் திருத்தமாக சொன்னால்தான் புரியும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அதே சமயத்தில் அந்த செவிச்செல்வம் தான் சிறந்த செல்வம். என்ன காரணம்னா படிப்பது கடினம், கேட்பது எளிது. ஆகவே நம்ம இந்த பக்தி பசியில் தொடர்ந்து கேட்கிறோம் அருமையான கருத்துக்கள். அப்போ எல்லாவற்றையும் கேட்டால் அதன் பிரகாரம் நம்மளால் நடக்க முடிகிறதா? பேரன்பர்களே, திருப்புகழ் அதி அற்புதமான ஞான களஞ்சியம். வேதம் வேண்டாம், சகல வித்தை வேண்டாம், கீதநாதம் வேண்டாம், ஞான நூல் வேண்டாம், ஆதி குருப்புகழை மேவுகின்ற கொற்றவன் தாழ் போற்றும் திருப்புகழை கேளீர் தினம். அருணகிரிநாதர் 16,000 என்று உரைசெய் திருப்புகழை ஓதீர். பரகதிக்கு அகுது ஏணி, அருட்கடலுக்கு ஏற்றம், மனத்தளர்ச்சிக்கு ஆணி, பிறவிக்கு அறம். அப்ப திருப்புகழை எவ்வளவு உயர்த்தி பாடியிருக்கிறார்கள். பேரன்பர்களே, திருக்குறளை பல பேர் பார்த்தார்கள். பார்த்து திருக்குறளை பற்றியே பாட்டு எழுதினார்கள். மிகச்சிறந்த நூல் திருக்குறள், உங்களுக்கு தெரியும். அதை பற்றியே நிறைய புலவர்கள் பாடினார்கள். ஆகவே திருக்குறள் புத்தகம் நீங்கள் வாங்கினா முதல் 2-3 பக்கத்தில் போட்டிருப்பார்கள், திருக்குறள் தற்சிறப்பு பாயிரம் என்று. ஔவையார் திருக்குறளை பற்றி என்ன சொன்னார், இடைக்காடர் என்ன சொன்னார், இவர் என்ன சொன்னார், எல்லாமும் வரும். அது பேர் தற்சிறப்பு பாயிரம்னு பேர். ஒரு 20-30 பாடல் திருக்குறளை பற்றி. பேர் அன்பர்களே, அதே மாதிரி திருப்புகழுக்கு தற்சிறப்பு பாயிரம் இருக்குது. வேற எந்த ஒரு புத்தகத்துக்கும் கிடையாது. திருக்குறள், திருப்புகழ். அவர் திருப்புகழை பார்த்து பல பேர் பிரமித்து பாடினார்கள். இப்படிப்பட்ட திருப்புகழில் நிறைய பேர் சொல்கிறார்கள், பெண்களை பற்றி அதிகமாக வருகிறதே, அல்லி விழி முல்லை நகை, அல்லி விழியாலும் முல்லை நகையாலும் என்று பாடுகிறார். ஒன்றா இரண்டா அதி அற்புதமான முறையிலே 16,000 திருப்புகழ் பாடினார். கடவுள் திருவருளால் நமக்கு கிடைப்பது 1300 திருப்புகழ் தான். ஏன்னா எல்லாம் கிடைத்தாலும் நம்ம படிக்க போகிறது இல்லை. 1300 திருப்புகழையே நம்ம ஆட்கள் படிக்கலை. பஜனையில் கிட்டத்தட்ட ஒரு 100-150 பாடல்களை பாடுகிறார்கள். அதற்கு மேலே பாடல் அதிக அற்புதமான பாடல், நினைத்து பார்த்த ஆச்சரியகரமான பாடல்லாம் அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். இறைவனுடைய நாமத்தை சொல். நம்ம கேட்கிறோமா? அவ்வளவு எளிது கிடையாது. பேரன்பர்களை கேட்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கு. இனிமேல் இறைவனுடைய நாமத்தை சொல்ல வேண்டும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம சொல்வது கிடையாது. தேவையில்லாத விஷயங்களில் மீண்டும் மீண்டும் இந்த மனம் போய் மாட்டி கொடுக்கிறது. எல்லாருக்கும் தெரியும், புலன் இன்பம் என்பது கொஞ்ச நேரம் நிகழ்கின்ற ஒரு இன்பம். எவ்வளவு? 1 மணி நேரமா, 2 மணி நேரமா? கிடையாது. ஒரு 3 நிமிடம், 4 நிமிடம். அதனால தான் பேர் என்ன வைத்தார்கள் தெரியுமா? சிற்றின்பம் என்று வைத்தார்கள். அது சின்ன இன்பம்ப்பா. அதற்கு எதிர்ப்பதம் ஒன்று இருக்கிறது. நம்ம ஆட்களுக்கு எதிர்ப்பதமே கிடையாது. ஏன்னா அந்த சிற்றின்பத்திலேயே சிக்கி தவிப்பதனால எல்லா திரைப்படங்களும் எல்லா புத்தகங்களும் எல்லா பேச்சுக்களும் இதை பற்றி தான் மீண்டும் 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 வருகிறது. அன்றிலிருந்து இன்று வரை ஆண் பெண் காதலைத்தான் அத்தனை பேரும் சொல்கிறார்கள். அது உயர்ந்த நிலைதான். பேரன்பர்களை எதற்காக வந்தது? ஆணும் பெண்ணும் இணைந்து ஒரு சந்ததியை உருவாக்க வேண்டும், அதற்காக வந்தது தான் அது. பேரன்பர்களே, காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டதே இல்வாழ்க்கை. இந்த இல்வாழ்க்கை எதற்காக? சந்ததி பெருகுவதற்காக, ஜனத்தொகை வரணும் இல்லையா? பேரன்பர்களே, கடவுள் அதி அற்புதமாக வைத்தார். ஒரு ஆண் ஒரு பெண் இணைந்து அற்புதமான முறையிலே இல்லறத்தை நடத்து. இந்த இல்லறத்துக்கு மேலான அறமே கிடையாது. அறம்னா இல்லறம் தான். நீங்க நினைக்கிறீர்கள் துறவரம் அறமா? இப்போ சொல்லட்டுமா? பேரன்பர்களே, உயர்ந்த கருத்தை சொல்கிறேன். அதனால தான் கவலைப்படாமல் எல்லா கருத்தையும் சொல்கிறேன். ஏன்னா கருத்து உயர்ந்த கருத்து, மிக தைரியமாக சொல்லலாம். எந்த இடத்திலும் யாரும் தவறுன்னு சொல்ல முடியாது. இறைவன் திருவருளால் எல்லாவற்றையும் அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடிகிறது. என்ன காரணம்? எல்லாம் உண்மைங்க. உண்மையை மட்டும்தான் சொல்கிற சிறந்த கருத்து. அப்ப கடவுள் இருந்து மேலான நிலையில் இருக்கிறாரப்பா. சூரியன் வருவது யாராலே, சந்திரன் திரிவது எவராலே, காரிருள் வானில் மின்மினி போல் கண்ணீர் படுவன அவை என்ன. இங்கே எத்தனை விபத்து நடக்கிறது? பேப்பர் எடுத்தால் டெய்லி சாலை விபத்து தான். ஆனால் மேலே எத்தனை கோள்கள் இருக்குது தெரியுமா? அத்தனை கோள்களோடு ஒரு கோள் இதுவரைக்கும் மோதி கொள்கிறதா? வானத்தில் எல்லா கோளுக்கும் சரியான பாதை இருக்குங்க. அந்த பாதையை யார் போடுறது? அந்த பாதையை, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை எவன் கவனிக்கிறான்? அந்த சாலை விதி எப்படிப்பட்டது? இதெல்லாம் தான் இறைவனுடைய. இதெல்லாம் பிறகு ஒரு முறை பேசுகிறேன். பேரன்பர்களே, அப்படிப்பட்ட நிலையில இறைவன் மேலானவன். இறைவனை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாள். தேவார பாட்டை நீங்கள் கேட்டீர்கள். அப்போ இறைவனை எத்தனை பேர் பேசுகிறோம்? மீண்டும் மீண்டும் இந்த சிற்றின்ப சேற்றிலேயே நம்ம ஆட்கள் மீண்டும் மீண்டும் விழுகிறார்கள். யாரு? பெரிய அமெரிக்காவுக்கு அதிபருங்க. அப்போ பேர் அன்பர்களே, அந்த அமெரிக்க அதிபருடைய பெயர் கெட்டு போய்விட்டது.
என்ன காரணம்? ஒரு சின்ன சிற்றின்பத்தில் மாட்டிக்கொண்டார்கள். அவர்கள் பேர் தான் நமக்கு தெரிகிறது, மற்ற எல்லாருமே அதில் மாட்டிக்கொண்டு விட்டார்கள். இப்போ அவர் உயர்ந்த பதவியில் இருந்தவர் கீழே விழுந்து விட்டார் என்பதனால தெரிகிறது. அப்போ அவங்களுக்கும் அது தெரியுமே, இந்த விஷயம் வெளியில் தெரிந்தால் நம்முடைய வாழ்க்கை முடிந்துவிடும் என்று தெரிகிறது இல்லையா? ஆனால் அப்படி தெரிந்தாலும் மீண்டும் மீண்டும் அவர்களாக போய் தான் மாட்டிக்கொள்கிறார்கள். அப்போ என்ன செய்யணும்? இறைவன் திருவருளால் ஆணும் பெண்ணும் சேர்ந்து இல்லறத்தில் இருப்பது தான் மேலான சுகம், அதுதான் அறம். திருவள்ளுவர் சொல்றார், மங்களம் என்பம் அணைமாட்சி. இல்லறம் தான் அரண் என, பாட்டை கேளுங்க, அரண் என பட்டதே இல்வாழ்க்கை. அண்டர்லைன் பண்ணிங்க, அரண் என பட்டதேனா தர்மம் என்று சொல்வதே இல்வாழ்க்கை, கிரகஸ்த தர்மம். ஒரு பெண்ணும் ஆணும் கூடியிருக்கிற வாழ்க்கை தான் அரண். அப்ப பேரன்பர்களே, இயற்கையை கடவுள் படைச்சிட்டார், மனிதனையும் அதனால தான் இந்த ஒரு காரணத்தை வைத்தார். இது ஒரு சிற்றின்பம், கொஞ்ச நேரம் வருகிற இன்பம். அந்த இன்பத்தின் மூலமாக உனக்கு குழந்தை வருகிறது, அதற்காக மட்டுமே அந்த இன்பத்தை நீ அனுபவிக்க வேண்டும். ஜனத்தொகை பெருக வேண்டும், அதாவது நமக்கு பின்னாடி நம்ம பையன் வரணும், நம்ம பெண் வரணும், இந்த எண்ணத்தோடு இல்லறத்தில் இரு, இதுதான் தர்மம். உங்களுக்கு தெரியும், இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே. இந்த பாட்டு தெரியுது இல்லைங்களா? அப்போ எல்லாரும் பெண்ணை மட்டும் சொல்கிறார்கள், பெண்ணால் மட்டும் கிடையாது, ஆண் பெண் இருவருக்குமே இந்த இன உணர்ச்சி மீண்டும் மீண்டும் வருகிறது. பால் உணர்வு அவ்வளவு சீக்கிரம் தீர்ந்து விடலை. அவர் அருணகிரிநாதர் பார்த்தார், மீண்டும் மீண்டும் பால் உணர்வுல சிக்குகிறீர்களே, அதை விடுங்கள், அதை விட்டு இறைவனை நினையுங்கள், பெண்முகத்தை விட்டு சண்முகத்தை நினையுங்கள். அப்போ பெண்ணை பார்த்தால் நமக்கு ஆசை வருகிறது, பெண்களுக்கும் ஆண்களை பார்த்து ஆசை வருகிறது. அது ஓரளவுக்கு மறைவாக சொல்ல, அதுவும் நிறைய பாடல்கள் இருக்கிறது, நமக்கு தெரியல. அப்போ பெண்ணை பார்த்து ஆண் பாடுகிறான், ஆணை பார்த்து பெண் பாடுகிறாள். பெண்ணை பார்க்கிறான் ஆண், உடனே என்ன சொல்கிறான்? மான் அல்லவோ கண்கள் தந்தது, மயில் அல்லவோ சாயல் தந்தது, தேன் அல்லவோ இதழை தந்தது, சிலை அல்லவோ அழகை தந்தது, என்ன அழகாக நீ விளங்குகிறாய், மான் அல்லவோ கண்கள் தந்தது. இந்த பாடலே அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா. அதே சமயத்தில் பெண் ஆணை பார்க்கிறாள், பார்த்த அடுத்த நிமிஷம் தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது, பூக்கள் எல்லாம் சிரிப்பை தந்தது, பொன் அல்லவோ நிறத்தை தந்தது, பொன்மேனியாக நீ விளங்குகிறாயே. ஆகவே ஆணும் பெண்ணும் இருவரும் ஈடுபடுகிறார்கள். இது இன கவர்ச்சின்னு பேர். இதை ஈடுபட்டாதான் குழந்தை தன்மை அதிகமாகும். அப்போ பேரன்பர்களே, குழந்தைகள் பிறக்க வேண்டும். குழந்தைகள் பிறந்தால் உலகத்தை ரட்சிக்க முடியும். பேரன்பர்களே, அதாவது கடவுள் வைத்த காரணம் அது. அதனால தான் அந்த கவர்ச்சியை அதிகமாக வைத்தார். ஆனால் இதிலேயே போய் சிக்கி கொள்ளாதே. அதற்கு தான் அத்தனை பாட்டு. ஒரு மையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களவாவை வேண்டுங்கிற பாட்டில் பாருங்க.
பெருமை பெரு நனது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாது இருக்க வேண்டும், பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும், மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும், மறுவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். அதை மட்டும் மறக்கவே என்று ஏகாரம் போட்டார். மற்றதெல்லாம் சாதாரணமாக போட்டார், அதை மட்டும் மறக்க என்ன காரணம்? ரொம்ப கஷ்டம். அப்போ அருணகிரிநாதர் ஏன் தெரியுமா மீண்டும் மீண்டும் பெண் இன்பத்தை விடு? நிறைய பேர் கேட்கிறார்கள், என்னங்க மீண்டும் மீண்டும் இதையே பாடுறார் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் எவ்வளவு பாடியிருக்கிறார், அவருக்கு இது தெரியாதா? நமக்கு தான் தெரிந்ததா? பெண் இன்பத்தை மீண்டும் மீண்டும் பாடுகிறார் என்று தெரிகிறது. அப்போ அருணகிரிநாதருக்கு தெரியாதா? பாடியவருக்கு தெரியாதா? அவர் தானே பாடலே பாடினார். அவருக்கு நம்ம மீண்டும் மீண்டும் இது சொல்லக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாரா? அவர் நினைத்தாலும் சொன்னார். என்ன காரணம்னா, எத்தனை முறை கேட்டாலும் எத்தனை முறை சொன்னாலும் ஒரு வினாடியிலே நீ மனம் மாறிப்போகும். இது ஓட்டை வீடு, 9 வாசல், இதற்குள்ளே ஆசை என்ன என்று கேட்கிறார். ஒரு நிமிஷம் தான் இது. மாலை நேரத்து மயக்கம், பூ மாலை போல் உடல் மயங்கும், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பெறப்போகும் துன்பத்தின் துவக்கம்னு பாடிட்டான். அவரே அவ்வளோ பாடியிருக்காருங்க. கண்ணீர் கலையழகு, கற்பனைக்கு பேரழகு, பின்னர் சலையழகு, பேதலிக்கும் மார்பழகு, முன்னம் படைகூட்டி முகப்பழக்கும் மெய்யழகு, என்ன தொலையாத இடையழகு, தேவனவன் பெண்ணை படைத்த பின்னழகே மண்ணழகு, இதையும் பாடினார்கள். அதுக்கப்புறம் அவரே பாடுறார், கட்டிலே காதர் கனியை அணைத்தபடி தொட்டபடி தூங்கும் தொடர்கதையில் மட்டும் மகிழாதப்பா, குடலில் மலம், குருதியிலே நாற்றம், உடலில் புண், உட்புறத்தில் காயம், சுடலைக்கு போகின்ற சோற்று துருத்தி, ரெண்டையும் பாடியிருக்கிறார்கள். ஆக பேரன்பர்களையே அதை பாடினார்கள், இதை பாடினார்கள். மீண்டும் மீண்டும் ஏன் ஆசையை விடு. இன உணர்ச்சி என்பது அவ்வளவு எளிதில் பால் உணர்ச்சியை விட முடியாது. அதனால தான் மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக அந்த பாடலில் சொல்கிறார். அப்போ பேரன்பர்களே, 1000 புத்தகங்கள் படித்து விடலாம். ஒரு வினாடியில் ஆண் தவறி விடுகிறான், ஒரு வினாடியில் பெண் தவறி விடுகிறாள். ஆகவே இந்த வினாடி நேரத்தில் தவறுவதை விட்டு இறைவனை சொல், இறைவன் மேல உறுதியாக இரு. ஆக பேர் அன்பர்களே, அதனால தான் மந்திரங்களையும் மாற்றினார்கள். அதாவது சிவய நம மசிவயன நமசி, இது மந்திரத்துக்குள்ள வேற எஃபெக்ட் இருக்கு, அதை தெரிந்து கொள்ளுங்கள். சாதாரண மந்திரம் கிடையாது, இதுதான் மருந்து. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி. இப்போ உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லட்டுமா? பிளட் ப்ரெஷர் இருக்கா, இரத்த அழுத்தம் இருக்கிறதா, இல்லை சர்க்கரை நோய் இருக்கிறதா, இல்லை வேறு உடலில் பலவீனம் இருக்கிறதா, எல்லாவற்றுக்கும் மருந்தும் மந்திரம்தான். இதை வெறும் மந்திரம்னு நினைக்காத. இதை மாற்றி மாற்றி சொன்னால் அந்த நாடி நரம்புகள் இருக்கிற அதிர்வு அலைகள் இருக்குது பார்த்தியா, சவுண்டு தெரபின்னு பேர். இதை பெரிய மகா பெரியவர் சொல்கிறார், நான் சொல்லலைங்க. அதாவது அந்த வார்த்தை இப்போ ழங்கிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ழ என்பதை மேல் அன்னத்தில் இந்த உதடு ஒட்டும். இப்போ ஒட்டினா நோய் எதிர்ப்பு சக்தி சுரக்கிறது சொல்கிறா சீன பெண்மணி சொல்லியிருக்கிறாள். எடுத்து யூடியூப்பில் தேடி பாருங்க. அவ சொல்கிறா, சீன பெண்மணி, தமிழில் மட்டும்தான் அது இருக்கிறது, வேற எந்த எழுத்துலேயும் கிடையாது. தமிழ் எழுத்தில் சிலவற்றை சொல்லும் பொழுது நோய் எதிர்ப்பு பிட்யூட்ரி சுரப்பின் பேர். இந்த பிட்யூட்ரி சுரப்பு அதிகமாக தமிழ் எழுத்துக்களில் இருக்கிறது, வேற ஆங்கில எழுத்துக்கள்லையோ வடமொழியிலையோ இல்லை. ஆகவே தமிழ் பாடலை தான் மீண்டும் மீண்டும் சொல்லு. அந்த மந்திரத்தை அதற்காக தான் மாற்றி மாற்றி உச்சரித்தார்கள். அதாவது மலை வலம் வரும் பொழுது சிவய நம மசிவயன நம சிவய எனம சிவ வய நமசி என்று மந்திரமும் வலம் வரணும். இந்த மந்திரம் வலம் வந்தால் அந்த அதிர்வுகளில் சவுண்டு தெரபி, அதன் மூலமாகவே உனக்கு உடல் நலமாகிறதப்பா. ஜெய ஜெய அருணாத்திரி சிவயன அருணகிரிநாதர் பாடுறார். மலை வலம் வரும் பொழுது சொல்ல வேண்டிய பாடல் ஜெய ஜெய அருணாத்திரி சிவய நம, ஜெய ஜெய அருணாத்திரி மசிவயன, ஜெய ஜெய அருணாத்திரி நமசிவய திருமூலா, ஜெய ஜெய அருணாத்திரி எனம சிவ, ஜெய ஜெய அருணாத்திரி வயநமசி, ஜெய ஜெய அருணாத்திரி சிவய நம என மாறி ஜெய ஜெய அருணாத்திரிதனில் விழி வைத்து அரகர சரணாத்திரி என உருகி ஜெய ஜெய குருபாக்கியம் என. இது பாடல்ல எந்த புலவரும் சொல்லிங்க. இந்த மந்திரம் அதான் கருணைக்கு அருணகிரி, வாக்கிற்கு அருணகிரி மட்டும் கிடையாது, கருணைக்கு அருணகிரி என்ற ஒரு பழமொழி. நம்ம மேலே கருணையை வைத்தார். ஆகவே பேர் அன்பர்களே, அந்த இட உணர்ச்சி, இட பால் உணர்ச்சி என்பது அவ்வளவு சீக்கிரம் விட்டுவிட முடியாது என்பதனால தான் அழுத்தம் திருத்தமாக அதை மீண்டும் மீண்டும் பாடலில் சொல்கிறார். உயர்ந்த தத்துவங்களையும் உயர்ந்த கருத்துக்களையும் சொன்ன அருணகிரிநாதர் மீண்டும் மீண்டும் பாடுவதற்கு அதுதான் காரணம். எத்தனை முறை கேட்டாலும் எத்தனை முறை சொன்னாலும் மனம் நாய்வாலை நிமிர்த்த முடியாது. அதே மாதிரி இந்த பாட்டு பேச்சை கேட்கும்போது கூட நம்ம நினைக்கலாம், நம்ம விட்டு விட வேண்டும், ஆனால் அடுத்த வினாடி மாறிடும். ஆகவே பேரன்பர்களை, இந்த மனத்தை கட்டுப்படுத்துவது என்பது அவ்வளவு எளிது கிடையாது. ஆகவே சிலம் இறக்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனம் இறக்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே. ஆகவே மனம், இன்னொன்று முக்கியமான விஷயத்தை சொல்கிற, இது இன்பம்தான், இன்பம் இல்லைன்னு கிடையாது. இன்பம் இல்லாமல் இத்தனை பேர் போய் விழுவார்களா? இத்தனை பேர் மீண்டும் மீண்டும் பெண்களையே மாற்றுவார்களா? சிந்தித்து பாருங்கள். இதுக்கு என்ன காரணம்னா, கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலனும் ஒன்றொடி கண்ணே உள. யார் திருவள்ளுவர் பாடுறாருங்க. கண்டு கண்ணுக்கு இன்பம், கண்டு கேட்டு காதுக்கு இன்பம், கண்டு கேட்டு உண்டு இதழுக்கு இன்பம், கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து கட்டிக்கொண்டு உயிர்த்து உற்று அறியும் எல்லா ஐம்புலனுக்கும் இன்பம், வேற எதுலேயும் கிடையாது. அவ ஐம்புலன் சாப்பிட்டா நாக்குக்கு மட்டும்தான் இன்பம், கேட்டால் செவிக்கு மட்டும்தான் இன்பம், பார்த்தா கண்ணுக்கு மட்டும்தான் இன்பம், அப்போ குளித்தா உடம்புக்கு மட்டும் இன்பமாக இருக்கிறது, அவ்வளவுதான். ஆனால் இந்த இன்பம் இருக்கிறதே கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலனுக்கும் பெண் இன்பம் தருகிறாள், பெண்ணுக்கு ஆண் இன்பம் தருகிறார். அதனால அதை விடுவது கடினம். ஆனால் பேரன்பர்களே, அதனால தான் மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார்கள். அந்த இன்பம் வைத்ததற்கு காரணமே மனிதர்கள் பிறக்க வேண்டும், பிறந்து இந்த உலகத்தை அனுபவிக்க வேண்டும், உனக்கு பின்னாடி ஒரு வாரிசு வர வேண்டும். பிள்ளை இல்லாதவர்கள் எவ்வளவு கவலைப்படுகிறார்கள் உங்களுக்கு தெரியாது. பேர் அன்பர்களே, பிள்ளை இல்லாதவர்கள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள். அவர்களுக்கு பிள்ளை வேண்டும். அதனால தான் அந்த இன்பத்தில் இவ்வளவு பெரிய உச்சி நிலையை கடவுள் வைத்தார். இன்னொன்று பெரிய விஷயத்தை சொல்கிறேன். இதற்கு பேர் என்ன பெரியவர்கள் வைத்தார்கள்? சிற்றின்பம்னு வைத்தார்கள். சிற்றின்பம்னு பேர் வைத்தது இவ்வளவு பெரிய இன்பமாக இருக்க, அப்போ பேரின்பம்னு பேர் வைத்தது எவ்வளவு பெரிய இன்பமாக இருக்க வேண்டும் என்று அனுமான ஞானம்னு பேர் ஒன்று இருக்கு. அனுமானம் வைத்து புரிந்து கொள்ள வேண்டும். சிற்றின்பம்னு பேர் வைத்ததே ஐம்புலன்களுக்கும் இப்படி இன்பம் தருகிறதே, அப்ப பேரின்பம் என்று பேர் வைத்தது எவ்வளவு பெரிய இன்பமாக இருக்க வேண்டும் தெரிந்து கொள்ளுங்கள். அதெல்லாம் அருணகிரிநாதர் பேரின்பத்தெல்லாம் ரொம்ப அழகாக சொல்றார். ஞானங்கொள் பொறிகள் கூடி வான் இந்து கதிரில்லாத நாளண்டி சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டுக்கு நம்மளை அழைத்து கொண்டு போவார் அவர். பேரின்பத்தில் போனால் அவ்வளவு அற்புதமான இன்பமாக இருக்கும், வெளிச்சம் இருக்கும், காற்று வரும், ஆனால் சூரியன் இருக்காது, சந்திரன் இருக்காது. ஞானங்கொள் பொறிகள் கூடி வான் இந்து கதிரில்லாத நாடு அண்டி நமச்சிவாய வரையேறி. நமச்சிவாயங்கிற மலையில் ஏறுறோம், இமய மலையில் ஏறுறோமா இந்திய மலையில் ஏறுறோமா? கிடையாது. அங்கே நமச்சிவாயன்னு ஒரு மலை இருக்குது. அதாவது இது வரைக்கும் இறப்புக்கு பின்னாடி என்ன ஆகிறதுனே மனிதனுக்கு தெரியல. பிறப்புக்கு முன்னாடி நீ எங்கிருந்தாய் என்றும் தெரியவில்லை. பேரன்பர்களே, பிறப்பின் முன்னாடி நீ எங்கிருந்தாய் யாராவது ஒருத்தரை கேளுங்க, தெரியல. சரி, இறப்புக்கு பின்னாடி எங்கே போக போகிறாய் கேளுங்க, சொல்ல முடியாது. சரி, இறப்பு எப்படி நிகழப்போகிறது? பதில் கிடையாது. எந்த ஊரில் நிகழப்போகிறது? கிடையாது. சிறுகூடல்பட்டியில் பிறந்த கண்ணதாசன் சிகாகோ நகரில் போய் இறந்தார். தாஷ்கண்டில் ஒப்பந்தம் போகும்போது லால் பகதூர் சாஸ்திரி இறந்தார். கிருபானந்த வாரியார் விமானத்தில் வரும்பொழுது இறந்தார். அப்போ உடம்பு எப்பொழுது உடம்பிலிருந்து உயிர் பிரியும் என்று சொல்ல முடியாது. உயிர் என்று பிரிகிறதுன்னு சொல்ல முடியாது. எந்த நிலையில் எதுவுமே நமக்கு தெரியாதுங்க. அப்போ மனிதன் எல்லாம் தெரிந்தவன், கடவுள் இல்லைங்கிறான். எப்படி சொல்லலாம்? நமக்கு எதுவுமே தெரியாதப்ப. பிறப்பின் முன்னாடி எங்கிருந்தாய் தெரியாது, இறப்புக்கு பின்னாடி எங்கே போக போகிறாய் தெரியாது, இறப்பு எப்படி சம்பவிக்க போகிறது? பூகம்பத்தில் போக போகிறாயா, இல்லை கொரோனாவில் போக போகிறாயா, இல்லை கடல் அலையை கொண்டு போக போகிறதா, இல்லை விபத்தில் தினமும் நடக்கிற ஆக்சிடென்ட்டில் போக போகிறாயா, இல்லை நோயில் போக போகிறாயா? எதற்கு நம்ம ஆற்றல் பதில் சொல்ல முடியாது. நல்லா இருந்தாருங்க, நல்லா இருந்தார். நேற்று காலையில் பார்த்தேங்க, இப்போ இறந்து விட்டார். இப்போ பேசினாருங்க. அதாவது என்ன அழகாக சொல்லுகிறான் தெரியுமா?
ஒரு கப்பு இருக்கிறது, அந்த கப்பை எடுக்கிறாய், எடுத்து அது எங்கே போக வேண்டும்? உன்னுடைய லிப்புக்கு போகணும். லிப்புனா உதடு, கப்புனா கையில் இருக்கிற கிண்ணம். இந்த கப்பு லிப்பில் போகிறதுக்கு முன்னாடி there may be many slip between the cup and the லிப்புலாம். Cup லிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறையா ஸ்லிப்பு ஏற்படும்பா. ஆகவே உலகத்தில் எதுவுமே நித்தியம் கிடையாது. எதுவுமே நித்தியம் கிடையாத பொழுது சிற்றின்பம் எப்படி நித்தியமாக இருக்கும்? இந்த இவ்வளவு சொல்லியும் நம்ம ஆட்கள் புரிந்து கொள்ள மாட்டான். இப்போ இந்த பேச்சை கேட்ட பிறகு ஒரு வினாடி வேணா ஞாபகம் வரும், பிறகும் அந்த இன்பம் தான் வரும். அந்த இன்பத்தை விடுவது என்பது ரொம்ப கடினம். ஆகவே தான் மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக அருணகிரிநாதர் பாடுகிறார், வெள்ளர் பெருமான் பாடுகிறார், அத்தனை பேரும் பாடுகிறார்கள். பேரன்பர்களே, அப்புறம் வைராகிய சித்தம், திட மனம் வேணும். திடமிலி சர்க்குணமிலி நல் திறமிலி. திடம் இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். எதுலேயுமே உறுதி இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அப்போ பேரன்பர்களை, இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். இப்போ நானே பேசுகிறேன், பல மணி நேரம் பேசுகிறேன். எனக்கு உறுதி இல்லைன்னா கையில் பேப்பர் வேணும், புஸ்தகம் வேணும், ரெஃபரன்ஸுக்கு நிறையா பேர் இருக்கணும், சொல்லி கொடு. கொஞ்சம் நேரம் கழித்து பேசுகிறேன், யோசனை பண்ணி ஆனால் கடவுள் திருவருளால் வருகிறது. எப்படி வருகிறது? அந்த உறுதி, அந்த உறுதி கடவுள் கொடுத்தா உறுதி குரு வாக்கிய பொருளாலே உனது பத காட்சியை தருவாயே. நம்முடைய புலன்களின் மீது உறுதி இருக்க வேண்டும். அந்த உறுதி வர வேண்டும் என்பதற்காக தான் இறுதி வரை அந்த அறிவுரையை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்போ பேர் அன்பர்களே, சிற்றின்பம்னு பேர் வைத்தது இன்பம்தான். ஆனால் பேரின்பம் என்று பேர் வைத்தது எப்படிப்பட்ட இன்பம்? அதை அறியாமல் இருக்கிறீர்கள். சும்மா வைப்பார்களா? பேர் சிற்றின்பம் என்று பெயர் வைத்ததே இவ்வளவு இன்பமாக இருக்கும்னா பேரின்பம் என்பது பெயர் வைத்தது எப்படி இருக்கும்? ஞானங்கொள் பொறிகள் கூடி வானிந்து கதிரில்லாத நாடு அண்டி நமச்சேய வரையேறி நாவின்ப ரசமதான ஆனந்த அருவி பாய, தண்ணீர் அருவி இல்லை, ஆனந்த அருவி பாய நாதங்களோடு குழாவி விளையாடி இருவினை புனைந்து ஞான விழிமுனை திறந்து நோயின் இருவினை இடைந்து போக மலம் மூட இருளற விளங்கி ஆறு முகமோடு கலந்து பேதம் இளையன. ஆறுமுக பெருமானோடு உன்னுடைய முகம் கலந்து விடும், பேதமே கிடையாதுப்பா. கடவுள் வேற, மனிதன் வேற கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்தார்களப்பா. இருவினை மும்மலமும் அற இரவியோடு பிறவி அற ஏக போகமாய் நீயும் நானுமாய் இருகுமிகை. அன்பர்களே, அழிய போகிற உடம்பு, அவளும் அழிய போகிறாள், நீயும் அழிய போகிறாய், நீயும் அழிய போகிறாய், அவனும் அழிய போகிறான். அவன் ரெண்டு பேரும் அழிய போகிற உடம்பு, அழிய போகிற உடம்பு சேர்ந்தாலே உளவு இன்பம் வருகிறதே. அப்ப அழியாத நிலையில் இருக்கிற கடவுளோடு நீ சீரா சேரப்பா, சேர்ந்தால் அதுதான் பேரின்பம். இருவினை புனைந்து ஞான விழிமுனை திறந்து நோயின் இருவினை இடைந்து போக மலம் மூட இருளற விளங்கி ஆறு முகமோடு கலந்து பேதம் இளையன இரண்டு பேரும் அழகான பரிமள சுகந்த வீத மயமென மகிழ்ந்து தேவர். அதாவது நீ பேரின்பத்தில் சேர்ந்து விட்டாயினா உன்னை யாரை யாரை பாராட்டுவார்கள் தெரியுமா? சுருதி மறைகள், இருநாலு திசையில் அதிபர், முனிவோர்கள், துகளில் இருடி எழு பேர்கள், சுடர் மூவர், உருத்திரர், நாரணர், விண்ணோர், வேந்தர், இயக்கர், சித்தர், இவெல்லாம் உன்னை பாராட்டுவா. பேரின்பம் போய் இப்போ உனக்கு சாதாரணம் கிடையாது. ஒருவர் புகழ்ந்தாலே நமக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. ஒருத்தர் நம்மளை புகழ்ந்தா மனிதன் எல்லாரும் அதான் ஆசைப்படுறான். நம்மளை யாராவது புகழ மாட்டார்களா, நமக்கு யாராவது கை கும்பிடு போட மாட்டார்களா, நம்மை வாழ்த்த மாட்டார்களா, இது எல்லாருக்கும் இருக்கிற ஆர்வம் தான். ஒருத்தரோட ஒருத்தர் பேசும்போது மகிழ்ச்சியாக பேசினாலும் மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ உன்னை யார் யார் பாராட்டுவார்கள் தெரியுமா? சிற்றின்பத்தை விடுத்து பேரின்பம்ங்கிற நிலையை பெற்றா உருத்திரர், நாரணர், விண்ணோர், வேந்தர், இயக்கர், சித்தர், மருத்துவர், பூதர், சுருதி மறைகள், இருநாலு திசையில் அதிபர், முனிவோர்கள், துகளில் இருடி எழு பேர்கள், ஆதித்தன், அம்புலி, அங்கி, குபேரன், அமரதம் கோன், போதிர் பிரவன், புராரி, முராரி, பொதிய முனி, அத்தனை பேர் உன்னை பாராட்டுவார்களப்பா. இருவினை புனைந்து ஞான விடி புனை திறந்து நோயின் இருவினை இடைந்து போக மலம் மூட இருள் அற விளங்கி ஆறு முகமொடு கலந்து பேதம் இளையன இரண்டு பேரும் அழகான. இந்த இரண்டு பேர் சேருவதுதான், கடவுளும் மனிதனும் சேருவதுதான் பேரின்பம். ஒரு மனிதன் ஆண் பெண்ணும் சேருவது சிற்றின்பம், கடவுளோடு நீ சேருவதுதான் பேரின்பம். அதான் இரண்டு பேரும் அழகான பரிமள சுகந்த வீதமயமென இதை பண்டவர்கள் ராமகிருஷ்ணர் இருக்கார், விவேகானந்தர் இருக்கார், பட்டினத்தடிகள் இருக்கிறார், ஆதிசங்கரர் இருக்கிறார், கௌதம புத்தர் இருக்கிறார். பேரன்பர்களே, இளம் மனைவியை விட்டுட்டு போனார் கௌதம புத்தர், உங்களுக்கு தெரியும். அப்போ பேரன்பர்களே, அவர் இந்த இன்பத்தை விட மேல இன்பத்தை கண்டு கொண்டார். நம்ம பேர் கூட நம்ம ஆட்களுக்கு தெரியல. அதனால சிற்றின்பம் இன்பம் தான், ஆனால் பேரின்பம்னு பேர் வைத்தது எப்படிப்பட்ட இன்பம் என்று அறிந்து கொள்ள முயல வேண்டுமப்பா. அந்த அறிந்து கொள்ள முயன்று தான் விவேகானந்தர் புறப்பட்டார். சாதாரண இளைஞராக தான் அவரும் இருந்தார். பேரன்பர்களை நரேந்திரராக இருந்தார், புறப்பட்டார். அவருக்குன்னு ஒரு முனிவர் வந்து சேர்ந்தார். அப்படி நீயும் பேரின்பத்தை அறிந்து கொள்ள ஆசைப்பட்டால் உனக்கும் ஒரு குருநாதர் வருவார். அதை தெரிந்து கொள்ளுங்கள். நமக்குன்னு ஒரு குருநாதர் வருவார். அவர் உயர்ந்த நிலையை நமக்கு காட்டுவார். அந்த வேட்கை நமக்கு வேண்டும். அந்த தேடுதல் வேட்கை இருக்க வேண்டும். அப்போ அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா, காந்தம் இரும்பு போல் கவர்ந்தனை விடாது கலந்துலே இருப்பாய் அருணாச்சலா. பேரன்பர்களே, அண்ணாமலைங்கிற பேரை கேள்விப்பட்டார் ரமணர்.
முதல் சின்ன வயசில் வந்தார், வந்தவர் வந்தது தான். நம்ம ஒரு ஊருக்கு 10 நாள் பார்க்குறோம், இல்லை ஒரு மாதம் பார்க்குறோம், திருப்பி நம்ம சொந்த வீட்டுக்கு போயிடுறோம். ஆனால் அண்ணாமலைக்கு வந்தவர் அண்ணாமலையிலேயே தங்கினாரப்பா. என்ன காரணம்? பேரின்பத்தை கண்டு விட்டார். அப்படி அந்த பேரின்ப சிற்றின்பத்தை விடுத்து பேரின்ப நெறியில் செல்வதற்குத்தான் உயர்ந்த புத்தகங்கள், பாடல்கள். மீண்டும் மீண்டும் அவர் பெண்ணின்பத்தை விடு என்று சொன்னாலும் நம்மால் அவ்வளவு எளிதில் முடியாது. அரிய ஆயிரம் ஆரணம் ஓதினும் பொறியிலீர் மனம் என்கொள் புகாது. அப்படி பாடுறாரு. நீ லட்சம் தடவை சொல்லு, பொறியிலீர் மனம் என்கொள் புகாது. உன் மனசில் அது போகலையே. அப்போ பேர் அன்பர்களே, பெரியவர்கள் நம்ம தூஷணை செய்யக்கூடாது. அவர்கள் இப்படி பாடியிருக்கிறார்களே, சில பேர் இதையெல்லாம் எடுத்து எழுதுகிறார்கள். அதை பற்றி எழுதுகிறவர்களும் கம்பன் பாடிய நல்ல பாடல்களெல்லாம் விட்டுவிட்டு கம்பன் பாடியதை கம்பரசம் என்று போட்டார். அப்படியெல்லாம் இல்லாமல் இறைவன் திருவருளால் உயர்ந்ததை பார்க்க வேண்டும். சாக்கடையிலும் நீலவானத்தை பார்ப்பவனே அறிஞன் நான் எமர்சன் ரொம்ப அழகாக ஒரு வார்த்தை சொல்றார். அது சாக்கடையாக இருக்கலாம், நீ நீலவானத்தை பார்க்கணும். அந்த சாக்கடை நிழலில் நீலவானம் தெரிகிறது. அப்போ கெட்டதிலேயே நல்லதை பார்க்கணும், நம்ம நல்லவற்றிலேயே கெட்டதை பார்க்க வேண்டாம். திருப்புகழ் என்பது நல்ல புத்தகம், அதில் நம்ம கெட்டதை பார்த்து பெண்களை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறார்களே நம்ம நினைக்க வேண்டாம். எதற்காக சொன்னார் என்பதை நான் விளக்கிவிட்டேன். பேரன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து இந்த அளவிலே சொற்பொழிவை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.